தேவனுடைய ஞானம் அது அளவே இல்லாததா இருக்கு. அப்படின்னா மனுஷன் முடியாதுன்னு சொல்ற ஒரு விஷயத்தை கூட என் தேவன் அதை செய்து முடிக்க ஞானம் உள்ளவராயிருக்கிறார். மனிதன் தீர்க்க முடியாத பிரச்சனையை தீர்வு செய்ய என் தேவனுடைய ஞானம் போதுமானதாக இருக்கிறது. ஒருவேளை இந்த இடத்துல தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையோடு நீங்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பீங்கன்னா, தேவனுடைய ஞானம் அந்த பிரச்சனையை தீர்க்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது. பொதுவாக மனுஷனுடைய அறிவு எப்படிப்பட்டதுன்னா, அது போக போக ஒரு மனிதனுக்கு அவன் அறிவாளியாக ஆக அவன் வெறுமை நிலையை அடைகிறான். பெரிய ஆராய்ச்சியாளர்கள், பெரிய படிப்பாளிகள், படிப்பு நல்லது தான், ஆராய்ச்சி நல்லது தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தேவன் இல்லாமல், தேவனுடைய ஞானம் இல்லாமல் மனித அறிவிலே போயிட்டு இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவர்கள் வெறுமை நிலையை அடைகிறார்கள். எவ்வளோ படிச்சிருப்பாங்க, ஆனால் மனசில் இன்னும் திருப்தி உண்டாகவில்லை. இன்னும் இதை அடைந்து விட்டோம், இதை கண்டுபிடித்து விட்டோம் என்கிற நிறைவு வராது. ஏன்னா மனித அறிவு அது வெற்றிடத்தை உண்டாக்குகிறது. ஆனால் கர்த்தருடைய ஞானமோ ஒரு மனுஷனை நிரப்புகிறதா இருக்கிறது. தேவனுடைய ஞானத்தை ஒரு மனிதன் பெற்று தேவ ஞானத்தோடு அவன் வாழ வாழ தேவனுடைய வசனத்தில் இருந்து கடவுளுடைய ஞானம் ஒரு மனிதனுக்கு உண்டாகும் போது அவன் சமாதானம் உள்ளவனாய் இருக்கிறான், அவன் நிறைவுள்ளவனாய் இருக்கிறான். இப்போ மனித அறிவு நல்லதுதான், ஆனால் அதை விட மேலானது கர்த்தர் கொடுக்கிற ஞானமாய் இருக்கிறது. மீண்டும் அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அப்ப ஞானம் எங்கிருந்து வருகிறது? கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. இதை நாம் மனதிலே ஆழமா பதிச்சுக்கணும். ஞானத்தின் ஊற்று ஒரே ஒரு இடம்தான், அவர் தேவாதி தேவனாயிருக்கிறார், அவர் கர்த்தாதி கர்த்தனாயிருக்கிறார், அவர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறார். அல்லேலூயா.